ஹாய் செல்லக்குட்டீஸ், இங்கே பாருங்கள், ராத்திரி ஃபுல்லாக ஊற வச்ச வெந்தயம். ஓகே, இது வந்து நீங்கள் ஒரு 4-5 டீஸ்பூனும் எடுத்துக்கலாம், இல்லை உங்கள் முடிக்கு தகுந்த மாதிரி. நான் கொஞ்சம் வேறு குடிக்கிறதுக்கும் சாப்பிட்றதுக்கும் தோசையில் போடுறதுக்கெல்லாம் சேர்த்து ஊற வச்சுருக்கேன். இது வந்து வெந்தயம், ஒரு நாள் ஃபுல்லாக ஊற வச்ச வெந்தயம். இது வந்து அலுவீரா, பக்கத்து வீட்டில் நெய்பர் வீட்டில் வச்சுருந்தாங்க. ஸோ அவங்கள்ட்ட போய் இதை கட் பண்ணிக்கிட்டேன். ஓகே, இதை வந்து நீங்கள் இப்படி கட் பண்ணிக்கணும். இப்படி வந்து இப்படி பண்ணிங்கனாலே இப்படி கட் பண்ணி இதை பாருங்கள், இது மட்டும்தான் எடுத்துக்கணும். இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக எடுத்துக்கணும். நீங்கள் இந்த தோல் எடுத்துக்கூடாது. இந்த மாத்திரம் இப்படி கட் பண்ணி நீங்கள் இந்த Fenugreek தனியாக பேஸ்ட் பண்ணி இதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஸ்கேல்பில் போட்டால் சூப்பரான ஹேர் மாஸ்க் கிடச்சிரும். இப்போ நான் மிக்ஸ் பண்ணி அரைச்சி காமிக்கிறேன் உங்களுக்கு. இது பாருங்கள், ஊற வச்ச வெந்தயத்தை இதில் போட்டுக்கிறோம். இது பாருங்கள், அலுவேரா ஜெல் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இதவும் இதிலேயே போட்டு இப்படி மிக்ஸ் பண்ணி அடிச்சுக்கலாம். ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டோம். இங்கே பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இதுதான் ஹேர் மாஸ்க்கு. நீங்கள் இதில் வந்து தலையில் அப்படி ஃபுல்லாக ஸ்கேல்ப்லேருந்து தேய்ச்சிட்டு வந்தீங்கன்னா டேண்ட்ரஃப்லாம் போயிடும். ஹாய் செல்லக்குட்டீஸ், இங்கே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இப்படி இதை வந்து ஹேரில் நீங்கள் போட்டுட்டு ஒரு 45 மினிட்ஸ் நீங்கள் வந்து ஸ்கேல்ப்லெல்லாம் ஃபுல்லாக மசாஜ் பண்ணி அதுக்கப்புறமா மைல்டு ஷாம்பு இல்லை, இதுவே ரொம்ப நல்ல மாஸ்காக இருக்கும். ஹேர் மாஸ்க்கு முடியில் இருக்க டேண்ட்ரஃப்லாம் போயிடும், நல்லா ஷைனிங்காக இருக்கும், நல்லா ஹெல்த்தி, ஹேர் க்ரோத்துக்கும் ரொம்ப நல்லது. நீங்கள் அடிக்கடி ட்ரை பண்ணி பாருங்கள். This is my favourite mask. இது பாருங்கள், இப்படி பார்த்தாலே இதை டெக்ஸ்சர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, அவ்வளோ நல்லா வந்திருக்கு சூப்பராக. இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எல்லாரும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே.